மிகச்சிறப்பாக ஏற்பாடு பண்ணி இவ்வளவு சிறப்பாக வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த கொங்கு சொந்தங்கள் மற்றும் கொங்கு இளைஞர்கள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கபிலர் மலை சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற ஊர் மக்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா தனிப்பட்ட முறையில் சொல்ல முடியலைங்க, பெரிய விழா கமிட்டி பெரிய இது, அதனால அனைத்து நபர்களுடைய பெயரையும் உச்சரிப்பதாக எண்ணிக்கொண்டு இப்போ எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்பை கொடுத்த அனைவரையும் ஒரு ஊக்கம் உற்சாகம் தருமாறு கேட்டுக்கொண்டு இப்போ நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹலோ, இங்கு மிகச்சிறப்பான முறையிலே பயின்ற அனைத்து தெய்வத்துக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு காலத்தின் அருமை கருதி இப்ப வந்து சலங்கை கட்டும் நிகழ்ச்சி. இங்கு மிகச்சிறப்பான முறையிலே கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாசத்துக்கு பக்கங்க, ஒரு 60 பேருக்கு பக்கம் மிகச்சிறப்பான முறையில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆசிரியர் வந்தாலும் வரலினாலும் ஒழுங்கீனமாகவும் உற்சாகமாகவும் மிகச்சிறப்பான முறையில் வந்து பாத்தீங்க அப்படின்னா வள்ளிக்கும்மியை முறையாக கற்று இன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா 1000 நபர்களுக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்க வச்சு ஒரு அரங்கேற்றம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா இப்ப கபிலக்குறிச்சி மக்கள் அத்தனை சொந்தங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியையும் கந்தசஷ்டி கலைக்குழு சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் தெரிவித்துக் கொண்டு இப்போ இங்க பயின்ற குழந்தைகளுக்கு வந்து சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர்களால் இப்பொழுது இங்க பயின்ற அருமை வள்ளி தெய்வம் தனுஷ்டிக்கு இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. அவர்களுக்கு இப்பொழுது நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் சண்முகம் அவர்களால் சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. அருமை தங்கம் தான்விக்கு அவர்களுக்கு இப்பொழுது மூத்த ஆசிரியர் சின்னக்குட்டி மாமா அவர்களால் சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. அருமை தங்கம் ரிதன்யா அவர்களுக்கு நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் சண்முக மாமா அவர்களால் சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. கந்தசஷ்டி கலைக்குழுவின் அருமை ஆசிரியர் கார்த்தி மாப்பிள்ளை அவர்களால் இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி.
ரித்திகா அவர்களுக்கு நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் சின்னக்குட்டி மாமா அவர்கள் இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. குழுவின் ஆசிரியர் கார்த்தி மாப்பிள்ளை அவர்கள் இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி.
அடுத்தது நேத்ரா அவர்களுக்கு நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் ஒருங்கிணைப்பாளர் கவியருவி மோகன் அவர்கள் சலங்கை அணிவிப்பார்.
ஹரிணி பாப்பா அவர்களுக்கு இப்பொழுது கந்தசஷ்டி கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் சண்முக மாமா அவர்கள் சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. சின்னக்குட்டி மாமா அவர்களால் தாரணி அவர்களுக்கு இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி.